Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2024 எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு vacancies increase ஆடண்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதாவது ரிசல்ட் வந்து அக்டோபர் மாதம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஃபஸ்ட் வீக்கா, செகண்ட் வீக்கா, தேர்ட் வீக்கா, ஃபோர்த் வீக்கான்னு சொல்லலை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த vacancies இன்க்ரீஸ்க்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபஸ்ட் வீக் அல்லது செகண்ட் வீக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பார்க்கலாம், இன்றைக்கி நாளைக்கு ஏதாவது வருதா, ஆடண்டம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டிஎன்பிஎஸ்சியில் ஒரு முக்கியமான பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது group4 2024 vacancies வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா cut-off குறையும் அப்படிங்கிற வந்து ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரு மிக முக்கியமான நியூஸாக இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய அர்த்தம் என்ன? ஓகேவா? இதனுடைய அர்த்தம் என்ன, அது எதை பேஸ் பண்ணி அவர் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ vacancies increase ஆகுது, cut-off குறையுதுங்கிறது நம்ம ஃபஸ்ட்லேருந்து அதை தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? அதுதான் அது வந்து அதுக்கான ஒரு என்னது ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாகவே இதை அவர் சொல்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து என்ன அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு அப்படிங்கிறத இதனுடைய நான் இதை சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா group4 2025 ஆண்டுக்கான group4 தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கிறோம். அக்டோபர் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் 2 வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ இது வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, இது வந்து all subject test batch. All சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ் 11th 12th ஃபுல்லாக எடுத்துருக்குறோம். அதேமாதிரி பொது தமிழ் old book 6 to 12th, new book வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12th. அதேமாதிரி தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரு, அதேமாதிரி பொதறிவு ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சிலபஸ்ஸு, அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இது எல்லாமே ஃபுல் பேக்காக எடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக அடுத்த தடவைலாம் ஒன்றுமே மிஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கான வாய்ப்பு எதுவுமே அமையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது, கவுன்சிலிங் வரப்போகுது, டக்குன்னு ஒரு 3 மாதத்தில் எல்லாமே முடிஞ்சிட்டு நம்மளுக்கு அடுத்த group4 notification நம்ம வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? ஆமாம், அதனால் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணால் நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு என்ன பண்ணிக்கோங்க, கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஓகேங்க. இப்போ ஒரு மெம்பர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, vacancies வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது. புரியுதுங்களா? vacancies வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரியே cut-off வந்து என்ன ஆகுது, ஃபால் ஆகுது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா குறையுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாரு. எதுக்கு? இந்த group4 2024 நாம் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிற group4 ரிசல்ட்டுக்கான ஒரு அஃபீஷியல் தகவலாகவே வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லிட்டார். ஸோ அவர் சொன்னால் கண்டிப்பாக அங்கே இருக்கிறது தான் சொல்லுவார். ஸோ அவர் சொல்கிறது கன்ஃபார்மாக அஃபீஷியலாகவே நடக்க போகுது. ஓகேவா? அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, சரி, ரைட்டு. இப்போ அவர் சொன்னது எதை வச்சு சொல்கிறாரு? ஓகேங்களா? அவர் சொன்னது எதை வச்சு சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகேவா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா இன்ஸ்டியூட் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா இன்ஸ்டியூட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு பிசி கம்யூனிட்டின்னு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பிசி கம்யூனிட்டின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நிறையா இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 172 வரும், 170 வரும். ஓகேங்களா? இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நிற்கிறாங்க. ஓகேங்களா? 172 வரும், 170 வரும், இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6200 ஒரு 6200 ப்ளஸ் vacancies இருந்தது ஃபாரஸ்ட் கார்டு எல்லாமே சேர்த்து. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 480 என்ன பண்ணாங்க, இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ யார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6700 வேகன்சிஸ்னு வச்சுக்கோங்க இப்போ கையில் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா இன்ஸ்டியூட்லேயுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போட்டுருக்காங்க. அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, போட்டாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இன்ஸ்டியூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் போட்டுட்டு இருந்தது. ஓகேங்களா? யார் போட்டிருந்தாலும் சரி, இதெல்லாம் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டியூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க ஒரு கருத்தை வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சி மெம்பர். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்தெல்லாம் அவர் பார்த்துருப்பாரா, இந்த யூடியூப்பில் போட்ட கருத்தெல்லாம் பார்த்துருப்பாரா அப்படின்னா யூடியூப்பில் போட்ட கருத்தெல்லாம் அவர் பார்க்கவே மாட்டார். புரியுதுங்களா? அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேவா? அப்போ எதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவர் கட் ஆஃப் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம அதை group4 2022 எடுத்து பார்க்கணும். அதாவது அஃபீஷியல் கட் ஆஃப் நம்ம எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? அஃபீஷியல் கட் ஆஃபில் என்ன வந்திருக்குது? ஓகேவா? அஃபீஷியல் கட் ஆஃப்னா என்னது? இது கவர்மெண்ட் கட் ஆஃப். ஓகேங்களா? கவர்மெண்ட்டோட கட் ஆஃப். ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கம்பேர் பண்ணுவாங்க. ஓகே, சரி. அப்படி பண்ணும்போது ஒரு ஜேஎன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு எவ்வளோ வந்துச்சு? ஒரு 168 வந்தது. பிசி எம்பிசிக்கு எவ்வளோ வந்தது? ஒரு 167 வந்தது. ஓகேங்களா? எஸ்சி எஸ்சிஏவுக்கு எவ்வளோ வந்தது? 164 வந்தது. ஓகேங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 162 சம்திங். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தது. எஸ்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 162 சம்திங் வந்தது ஜேஏவில். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் 2022 கவர்மெண்ட்டு கொடுத்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஓகேங்களா? இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு கட் ஆஃப் பற்றி பேசுனாங்க அப்படின்னா last year cut off compare பண்ணி தான் அவங்களுடைய லாஸ்ட் இயர் கட் ஆஃப், கவர்மெண்ட்டோட last year cut off compare பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, இந்த கட் ஆஃப் பற்றி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப் குறையும் அப்படின்னு இப்போ அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான். ஓகேங்களா? இந்த group4 2022 base பண்ணி தான் அவங்க வந்து கட் ஆஃப் குறையும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இந்த வருஷம் அந்தந்த இன்ஸ்டியூட் போட்டதெல்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தில் எடுத்துக்க மாட்டாங்க. அதை வச்சு கட் ஆஃப் குறையும்லாம் சொல்லவே மாட்டாங்க. லாஸ்ட் இயர் கவர்மெண்டுடைய கட் ஆஃப்லேருந்து குறையும்னு தான் அதனுடைய அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ அப்போ vacancies இன்க்ரீஸ் ஆகும், கட் ஆஃபும் குறையும் அப்படின்னா நம்ம இதிலிருந்து தான் எல்லாமே எடுத்துக்கணும். புரியுதுங்களா? நம்ம இதிலிருந்து தான் எல்லாமே எடுத்துக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நான் சொன்னேன், இப்போ 10K vacancies வந்துருச்சுன்னா, இப்போ vacancies கம்மியாக இருக்குது, 6000 ப்ளஸ் தான் இருக்குது. இப்போ 10K vacancies பழைய மாதிரி வந்துச்சுன்னா போன வருஷத்து கட் ஆஃப் இல்லைன்னா அதுலேருந்து ஒரு மார்க் அந்த மாதிரி குறைஞ்சி வரதுல வாய்ப்பு கண்டிப்பாக அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ அவங்க சொல்கிறதுடைய அர்த்தமும் அதே தான். ஓகேங்களா? இப்போ vacancies இன்க்ரீஸ் ஆகுனா ஒரு 10K வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கட் ஆஃப் குறையும் அப்படின்னா இந்த லாஸ்ட் இயர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? லாஸ்ட் இயர்லேருந்து கம்பேர் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ ஜென்ரலில் 168னா அதோட கம்மியாகி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிசியில் 167னா அதோட கம்மியாகி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சி எஸ்சிஏக்கு வந்து 164னா அதோட கம்மியாகி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? பிசிஎம் 162னா அதோட கம்மியாகி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. லாஸ்ட் இயர் அவங்களுடைய கவர்மெண்ட்டு கட் ஆஃப் வச்சு தான் அவங்க பேசுவாங்க. ப்ரைவேட்டில் இங்கெல்லாம் போடுற இன்ஸ்டியூட்டை பற்றியோ யூடியூப்பை பற்றியோ அவங்களாம் கவலையே கிடையாது. அதெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு மேட்ரே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ லாஸ்ட் இயர் வச்சு தான் இப்போ அவர் vacancies இன்க்ரீஸ் ஆகுது, vacancies வந்து இது கட் ஆஃப் வந்து குறையுதுன்னு சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு, புரியுதுங்களா? டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2022. ஓகேவா? என்ன நடந்தது அப்படின்னா ஒரு பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 159 கிடச்சிது. அதேமாதிரி தான் எம்பிசிக்கு அதே தான் கிடச்சிது. அதேமாதிரி எஸ்சி எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 155 கிடச்சிது. மீதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக கிடச்சிச்சு. ஸோ அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகும், இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1-2 குறையும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ அதில் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா vacancies இன்க்ரீஸ் ஆகி வரும், கட் ஆஃப் குறையும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட இந்த கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் ஸ்டாண்டர்டானது. தமிழ்லாம் ரொம்ப கஷ்டம். ஜிஎஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 வந்து மேக்ஸிமம் எடுத்ததுனால நம்ம 10th வரலும் படிச்சுட்டு போனவங்கலாம் க்ளோஸ் ஆகிற அளவுக்கு தான் இந்த கொஸ்டின் பேப்பர் what to வாட்டுங்கிறதுனால கண்டிப்பாக இதுதான் மிஸ்டேக் அதிகமாக பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் 2022ஓட கம்பேர் பண்ணும்போது டஃப் தான். ஓகேவா? ஸோ அதனாலேயே வந்து பக்கத்தில் கட் ஆஃப் குறையும். ஒரே ஒன்று vacancies ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அது மட்டும் தான் இப்போ பிரச்சனை இருந்துச்சு. இப்போ vacancies இன்க்ரீஸ் ஆகணும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, இப்போ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகுது. ஓகேங்களா? இதுதான். ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா vacancies இன்க்ரீஸ் ஆகும், கட் ஆஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மாற்றம் இருக்குதுன்னு சொன்னாங்க அவங்க. ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அது பிசிக்கு வந்து 168 இருந்துச்சு. அதாவது 2019 வந்து பார்த்தீங்கன்னா 168 பிசி இருந்துச்சு.
ஓகேவா? பிசிக்கு இருந்துச்சு, எந்த மாற்றமும் பெருசாக மாற்றம் இருக்காது அப்படின்னாரு. அப்போ சின்ன மாற்றம் ஆகி 167ன்னு போன வாட்டி வந்தது. புரியுதுங்களா? 2022இல் வந்தது. புரியுதுங்களா? இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவரே கட் ஆஃப் குறையுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ 167லேருந்து குறையும் அப்படிங்கும்போது என்ன பண்ண போகுது? அது குறைஞ்சி வரப்போகுது. எந்த மாற்றமும் இல்லை, இருக்காது, பெருசாக மாற்றம் இருக்காது அப்படின்னா என்னது, மறுபடியும் 167ஓ அல்லது 166ஓ வரும். இப்போ மாற்றம் இருக்கும், cut-off குறையும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம இப்போ இந்த தடவை எதிர்பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 167லேருந்து 165 வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி கட் ஆஃப் எதிர்பார்க்கலாம். அப்படிங்கும்போது எம்பிசிக்கும் அதே அளவு குறைஞ்சி வரும். எஸ்சி, எஸ்சிஏ, பிசிஎம் எல்லா கம்யூனிட்டிக்கும் அது அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மார்க் என்ன ஆயிரும், குறைஞ்சி வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு தான் வரப்போகுது. அதாவது ஒரு பிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 167க்கு கீழே வரப்போகுது. 167க்கு கீழே வரப்போகுது. ஓகேங்களா? ஜேஏவுக்கு ஒரு டைப்பிஸ்ட் அப்படின்னா பிசிக்கு ஒரு டைப்பிஸ்ட்னா 159க்கு கீழே வரப்போகுது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறதுனுடைய அர்த்தம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையுது, vacancies increase ஆகுது. இந்த தடவை கண்டிப்பாக இந்த பார்டரில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை ரேஞ்சில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் கன்ஃபார்மாக இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்க போகுதுங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமான உண்மை. வெயிட் பண்ணலாம். இன்றைக்கி நாளைக்கு ஆடண்டம் அனௌன்ஸ்மெண்ட் ரிசல்ட் வருதான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.